உலக புவி தினத்தை முன்னிட்டு காரைக்குடி சேது பாஸ்கரா கல்லூரி மற்றும் பிரபு பல் மருத்துவமனை சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள பிரபு பல் மருத்துவமனை மற்றும் சேது பாஸ்கரா விவசாய கல்லூரி சார்பில் நெகிழி பொருட்களை அகற்றும் பணி நடைபெற்றது. உலக புவி தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இந்நிகழ்வில் சேது பாஸ்கரா விவசாய கல்லூரி மாணவர்கள் பலர் கலந்து கொண்டு மண்வளம் காப்போம், நெகிழி பொருட்களை ஒழிப்போம் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கிய தூய்மைப்படுத்தும் பணி பெரியார் சிலை வரை நடைபெற்ற நிலையில் ஏராளமான நெகிழி பொருட்கள் மற்றும் நெகிழி பைகள் அகற்றப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பிரபு பல் மருத்துவமனை இயக்குனர் பிரபு மற்றும் ஏராளமான சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர்.
சூழலுக்கு தீங்கு ஏற்படும் மாதிரி ஒரு விஷயமும் நம்ம கண்டுபிடிக்கல. நம் முன்னோர்கள் வாழ்ந்தது போன நூற்றாண்டு வரைக்கும். நம்ம இப்போலேருந்து ஒரு ஐநூறு வருஷம் கழிச்சு, இல்லை ஒரு நூறு வருஷம் கழிச்சு இந்த பூமியை தோண்டும் போது என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஆவின் பால் பாக்கெட்டு, பாட்டிலு, ரெனால்ட்ஸ் பேனா மூடி, பிளாஸ்டிக் பாட்டில், இது தானே கிடைக்க போகுது. ஸோ அப்போ இப்போலேருந்து ஒரு ஆயிரம் வருஷம் ஆயிரம் வருஷம் கழித்து வரப்போகிற சிவிலைசேஷன்லாம் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க? அவங்களுக்கான பூமியை நம்ம விட்டுட்டு போகிறோம். நமக்கு முன்னாடி மூணு லட்சம் வருஷமாக இருந்த இந்த பூமியை வந்து அவ்வளோ அழகாக நம்ம முன்னோர்கள் நம்மகிட்ட கொடுத்துட்டு போனாங்க. லாஸ்ட் ஒரு இரநூறு வருஷத்தில் என்ன பண்ணி வச்சுருக்கோம்? ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போகணும், ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறக்காக தான் நாங்கள் எல்லாம் இன்றைக்கி கூடியிருக்கோம்.